ஏன் முருகன் மேலே இப்படி ஒரு ஈடுபாடு எல்லாருக்கும் வந்துச்சுன்னா, என்னைக்கு உலகத்துக்கு நோய் தாக்கம் வந்துச்சோ, என்னைக்கு நோய் தாக்குச்சோ உலகத்தை கொரோனாக்கு அப்புறம், நல்லா கவனிச்சு பாருங்க, முருகனோட வழிபாடு அதிகமாக இருக்கும்.
ம்.
காரணம், அவர் ஆதி வைத்தியர். அதனால் ஆட்டோமேட்டிக்காக நம்ம அந்த பக்கம் போய் முருகன்கிட்ட போய் சரண்டராக ஆரம்பிப்போம். நமக்கு வரக்கூடிய பணம்ல நிச்சயமாக நம்ம கர்மா இருக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை.
ம்.
அப்படி தான் வீட்டுக்குள்ளே பணம் வரும். இன்னொன்று காமம். காமம் நான் சொல்கிறது ஆசை.
ம்.
நான் ஒரு கார் வாங்கணும், நான் ஒரு வீடு வாங்கணும், எனக்கு ஒரு நல்ல மனைவி அமையணும், எனக்கு நல்ல குழந்தைங்க அமையணும், இப்படி அப்படி நிறைய ஆசைகள் இருக்கு இல்லையா? இந்த ரெண்டு வழியாக தான் கர்மா வீட்டுக்குள்ளே வந்து சேர் போட்டு உட்காரும். இன்னொன்று பூர்வீக சொத்து. அந்த பூர்வீக சொத்தும் பணமும் ரெண்டும் ஒன்று தான். பிரசன்னம் தான் அதுக்கான சரியான முறை.
ம்.
பொதுவாக என் ஜாதகத்திலே பார்த்து நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னா, சனியிலேருந்து பத்தாம் இடத்தை பாருங்கள். அந்த இடம் என்ன சொல்ல வருதோ அதுக்கான தொழிலை பண்ணும்போது உங்கள் மனதும் ரொம்ப சந்தோஷப்படும், ரொம்ப அமைதிப்படும், உங்களுக்கு வருமானமும் வீட்டுக்கு வரும், அது நிரந்தரமாக இருக்கும், கையில் நிற்கும். அதுக்கு சம்பந்தப்படாத தொழில். சில பேர் என்ன பண்ணுவாங்க, சந்திரன்லேருந்து பத்தாம் இடத்துக்கு உண்டான தொழிலை பண்ணிட்டு இருப்பாங்க.
அறுபடை வீட்டுல வந்து ஆண்டி கோலத்துல இருக்க பழனியில கூட யாரும் யாசகம் எடுத்து பாக்குறது இல்ல. ஆனா திருச்செந்தூரை மட்டும் குறிப்பிட்டு பண்றதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
சரி, அந்த கஷேத்திரமே என்ன அப்படின்னா கர்மாவை தொலைக்கிறதுக்கான ஒரு இடம்.
ம்.
இவங்க நம்ம அது வரைக்கும் தான் பார்க்குறோம். இவங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அது உண்டியில் அந்த இதை கொடுக்குறாங்களா, இவங்க என்ன சொல்லி விடுறாங்க.
ம்.
ஒரு குருஸ்தானத்தில் ஒரு ஜோதிடர் ஒரு விஷயத்த சொல்கிறாருன்னா சரி, அவரோட வாக்கு உண்மையாகவே இருக்கட்டும், அது நல்லபடியாக அவங்க ஏதோ ஒரு பிரச்சனையிலேருந்து விடுவிக்கிறதுக்கான ஒரு வழியை சொல்லியிருக்காருன்னே வச்சுக்குவோம்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அதை முழுமையாக என்ன பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்கன்றது ரொம்ப முக்கியம். ஆனால் நிச்சயமாக இதில் இருக்க லாஜிக் என்னென்னா, ஒருத்தர்கிட்டேருந்து வர்ற காசு நமக்கு சம்மந்தப்படாத ஒரு காசாக வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அவன் கர்மாவை நம்மக்கிட்ட தள்ளி விட்டு போகிறான்னு அர்த்தம்.
சரி, வாங்கின காசை நாங்க உண்டியல்ல செலுத்திடுறோம் யாசகமா வாங்கினது அப்படின்னா.
அதை விட அந்த காசை வச்சு பத்து பேருக்கு சாப்பாடு போட்டாங்கன்னா இன்னும் சந்தோஷம்.
ம். Sree Mahas Infinity நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல பரிகாரங்கள் ஏன் பலித்தமாகிறது இல்லை அப்படின்றத பத்தின தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு பிரசன்ன ஜோதிடர் Astro Numerologist doctor Mahas Raja அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ வந்து முந்தைய பதிவில் நம்ம வந்து முருகனை பற்றி பேசியிருந்தோம் சார். இப்போ வந்து முருகன் ஒரு ட்ரெண்டிங் கடவுளாக இருக்காரு சார். எல்லாருக்கும் இஷ்டப்படுற ஒரு தெய்வமாக வந்து மாறிட்டு இருக்கிறாரு. தெய்வ நம்பிக்கை இல்லாதவங்க கூட முருகனை பார்த்தா என்னமோ தெரியலப்பாங்க, கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது அப்படின்ற அளவுக்கு நிறைய முருக பக்தர்கள் வந்து அதிகமாயிட்டு இருக்கிறாங்க சார் இந்த கலியுகத்துல. அப்படி இருக்கும்போது குறிப்பாக திருச்செந்தூர் முருகன் கோவிலில் வந்து நிறைய இடங்கள்ல வந்து நிறைய பேர் மண்டியிட்டு யாசகம் கேட்கறத நம்ம பார்க்கலாம் சார். இந்த மாதிரியான ஒரு வழக்கம் ஆதியிலிருந்து இருந்ததா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அந்த மாதிரி எந்த விஷயங்களும் நம்ம பார்த்த மாதிரி இல்லை. இப்போ இடைப்பட்ட காலங்கள்ல தான் நிறைய பேர் யாசகம் கேட்கறத பார்க்குறோம். அது வந்து இல்லாதவங்க மாதிரி கூட இல்லை, எல்லா வசதிகளும் இருக்கிறவங்க மாதிரி தான் இருக்கிறாங்க யாசகம் கேட்கறவங்க எல்லாம். இந்த மாதிரி யாசகம் கேட்கும்பொழுது ஜோதிடர் சொன்னாங்க, இல்லை ஒரு சுவாமி சொன்னாரு இந்த மாதிரி யாசகம் கேட்க சொல்லி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சார். ஆக்சுவலா முருகன் சன்னதியில போய் யாசகம் கேட்கறது அப்படின்றது சரியான ஒரு விஷயமா இருக்குமா சார்?
சரி, நிறைய பேர் பண்ணுறாங்க, நானும் பார்த்தேன். அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த அப்படி அவ்வளோ வழக்கம் இல்லை, இருக்கும் எங்கேயாவது ஒருத்தர் அவங்களோட பொருளாதார சூழ்நிலை காரணமாக அந்த மாதிரி ஏதாவது அவங்களுக்கு இப்படி ஒரு நிலை இருக்கும்.
ம்
இப்போ வந்து இது ஒரு நிறைய பேர் பண்ணுறதை நம்மளும் பார்க்குறோம், நம்ம கோயில் குளம் போயிட்டு வரும்போது பார்க்குறோம் இல்லையா? சரி, முருகன் வந்து ட்ரெண்டிங்லாம் இல்லை, அவர் ஆயிரம் ஆயிரம் வருஷமாக அவர் ட்ரெண்டிங்கில் தான் இருக்கார். இப்போ ரீசன்ட் ட்ரெண்டிங் என்ன அப்படின்னா, ஏன் முருகன் மேலே இப்படி ஒரு ஈடுபாடு எல்லாருக்கும் வந்துச்சுன்னா, என்னைக்கு உலகத்துக்கு நோய் தாக்கம் வந்துச்சோ, என்னைக்கு நோய் தாக்குச்சோ உலகத்தை கொரோனாக்கு அப்புறம், நல்லா கவனிச்சு பாருங்கள், முருகனோட வழிபாடு அதிகமாக இருக்கும்.
ம்
காரணம் அவர் ஆதி வைத்தியர். அதனால் ஆட்டோமேட்டிக்காக நம்ம அந்த பக்கம் போய் முருகன்கிட்ட போய் சரண்டர் ஆக ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் தான் இந்த சேத்திரம்லாம் காலங்காலமாக அங்கே தான் இருக்குது. இப்போ அங்கே வர கூட்டம் அதிகமாகிடுச்சு, மக்கள் கூட்டம் அதிகமாகிடுச்சு. இது நல்லதானா நல்லது தான், இதில் ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா இனி வர காலகட்டத்தில் நமக்கு எல்லாம் வசதி வாய்ப்பெல்லாம் வந்தாச்சு. அடுத்து நம்ம கேர் எடுத்து பார்க்க வேண்டியது என்னென்னா ஹெல்த்து தான்.
ம்
சரி, இப்போது இந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை பண்ணுறாங்க, ஒரு சொ ஒரு பெரியவங்க சொன்னாங்க, ஒரு ஜோதிடர் சொன்னார், இந்த மாதிரி போயிட்டு ஒரு கோவிலில் போய் ஆசங்கம் எடுக்க சொன்னாங்க, இது சரியா அப்படின்னா, இது இதுக்கு முன்னாடி என்னவா இருந்தது, ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடிலாம் எப்படி இருந்திருக்கு அப்படின்னா, இதோட நடைமுறையா இல்லை இது ஒரு பிரார்த்தனையா வேண்டுதலா, இது ஒரு பிரச்சனையிலேருந்து நமக்கு ரிலீஃப் கொடுக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா, சரி, மனுஷனுக்கு நிறைய வாழ்க்கை பிரிவு இருக்குது. ஒருத்தன் பாலியத்தில் இருக்கான், அதுக்கப்புறம் ஒரு இளைஞராக மாறுறான், அதுக்கப்புறம் ஒரு கிரகஸ்தனாக இருக்கணும், ஒரு குடும்பஸ்தனாக இருக்கணும், கடைசியில் பார்த்தீங்கன்னா அவன் சன்னியாசம் எடுக்கணும் அப்படின்னு நமக்கு நிறைய இந்த உட்பிரிவுகள் நிறைய இருக்குது. ஒரு மனித வாழ்வியல் எப்படி இருக்கணும், நமக்கு ஒரு வாழ்க்கை முறை. இந்த கடைசி தான் சன்னியாசம்னு ஒன்று இருக்குது, அதில் போயாச்சுன்னா திருப்பி இந்த பக்கம் வரக்கூடாது. இது நான் வந்து ஒரு பிரச்சனையிலேருந்து சால்வ் ஆகிக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு பிரார்த்தனையை நான் பண்ணுறேன் அப்படின்னா, இதில் என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு அடுத்து இதுலேருந்து நான் ரிலீஃப் ஆகி வேறு எந்த ஆசையும் வரக்கூடாது. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ நம்ம திருவண்ணாமலை போகிறோம், அப்படி ஒரு புண்ணிய பூமியில் ரெண்டு பிரிவுகளும் இருப்பாங்க. அந்த பக்கம் சன்னியாசம் இரு எடுத்துட்டு எந்த ஆசாபாசம் இல்லாமல் இருக்கிறவங்களும் ஒரு பக்கம் இருப்பாங்க. சில பேர் அதில் யாசகம் எடுத்துட்டு அவங்க வாழ்க்கையை நடத்திக்கிறவங்களும் அந்த இடத்துல இருக்காங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் அந்த இடத்துல இருக்காங்க. இது எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, என் வாழ்க்கையை நான் நடத்திக்கிறேன், என் கர்மாவை நான் கழிச்சிடுறேன்னு யாசகம் வாங்குறத விட, இதோட நான் திருப்பி என்னோட பேக் டு என்னோட நார்மல் லைஃப்க்கு நான் போக மாட்டேன், நான் என் பிரச்சனையை தீர்க்கிறக்காக இங்கே வரல, என்னோட மிச்ச வாழ்க்கையை நான் யாசகம் வாங்கி, ஒரு சன்னியாசி எப்படி வாழணும்னா யாசகம் வாங்கி தான் அவரோட சாப்பாடை அவர் சாப்பிடணும், அவரோட குறை வாழ்க்கையை அப்படி தான் நடத்தணுங்கிறது விதி. அது ஒரு சன்னியாச வாழ்க்கைக்கு சரி, சம்சார வாழ்க்கைக்கு எப்படி சரியாக வரும்?
ம்
என் பிரச்சனையை நான் தீர்த்துக்கிறேன்.
வராது.
அப்போ அங்கே என்ன நடக்குதுன்னா, அடுத்தவன் கர்மாவை நம்ம கை நீட்டி வாங்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம்.
ம்
அவங்க கர்மாவை தள்ளி விட்டுட்டு நம்மக்கிட்ட தள்ளி விட்டுட்டு அவங்க ஜாலியாக போய்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம்.
அப்ப கோவில்ல வந்து யாசகம் வாங்குற எல்லாருக்கும் மித்தவங்களோட கர்மாவை சுமந்துட்டு வராங்கன்னு அர்த்தம்.
கர்மா ரெண்டு வழியில தான் வீட்டுக்குள்ளே வரும்.
ம்.
ஒன்று நம்மளோட பணம், நமக்கு வரக்கூடிய பணம்ல நிச்சயமாக நம்ம கர்மா இருக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை.
ம்.
அப்படி தான் வீட்டுக்குள்ளே பணம் வரும். இன்னொன்று காமம். காமம் நான் சொல்கிறது ஆசை.
ம்.
நான் ஒரு கார் வாங்கணும், நான் ஒரு வீடு வாங்கணும், எனக்கு ஒரு நல்ல மனைவி அமையணும், எனக்கு நல்ல குழந்தைங்க அமையணும், இப்படி அப்படி நிறைய ஆசைகள் இருக்கு இல்லையா? இந்த ரெண்டு வழியாக தான் கர்மா வீட்டுக்குள்ளே வந்து சேர் போட்டு உட்காரும். இன்னொன்று பூர்வீக சொத்து. அந்த பூர்வீக சொத்தும் பணமும் ரெண்டும் ஒன்று தான். ஒன்று தாத்தா எதையா ஒன்று வச்சுட்டு போவார், ஒன்று சொத்தாக இருக்கும், இல்லை பணமாக இருக்கும். அப்போ இப்படி தான் நமக்கு கர்மா வீட்டுக்குள்ளே வரப்போகுது. அப்போ நம்ம சம்பாதிக்கிற பணத்தில் கர்மா இருக்கான்னா நூறு சதவீதம் கர்மா இருக்குது. அதை கழிக்கிறதுக்காக தான் நம்ம நிறைய தானம் தர்மம் பண்ணுறோம்.
ம்.
வர்ற காசில் கொஞ்சம் நமக்குன்னு எடுத்து வச்சு, நம்மளோட தேவை என்ன, அதிகபட்சம் ரெண்டு இட்லி தானே, மிஞ்சி போனால் நாலு இட்லி தேவைப்படுமா?
ஆமா.
அதை மீறி வர எல்லா காசும் கர்மா தானே.
<laughs> ம்.
ஆனால் நம்ம கர்ம தொழிலை பண்ணும்போது இந்த கர்மா நம்மளை தொடாது, நம்மளை அவ்வளோ சீக்கிரத்தில் அசைக்காது. நம்ம கர்ம தொழில் இல்லாமல் சம்மந்தமில்லாத ஒரு தொழிலில் நம்ம காசு சம்பாதிக்கிறோம் இல்லையா, அது வந்து நிச்சயமாக கர்மாவை நம்ம வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துப்போம். அந்த காசை என்ன செய்வோம், நம்ம ஒரு இடத்த இடமா வாங்குவோம், அந்த இடத்த நம்ம பேர பசங்களுக்கு கொடுத்துட்டு போவோம். இப்படி தான் கர்மா ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்குது.
ம்.
அந்த குடும்பத்தை, எந்த குடும்பத்தையும் வழி வழியாக கர்மா எப்படி சார் ஃபாலோ பண்ணுதுன்னா இப்படி தான் ஃபாலோ பண்ணுது.
நீங்க ரொம்ப நாளா வந்து கர்ம தொழில் செய்யறவங்களுக்கு கர்மா வந்து பாதிப்பு இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க சார். பட் இந்த பதிவுல நம்ம வந்து இந்த கர்ம தொழில் செய்யறவங்களுக்கு கர்மா பாதிக்காதுன்னு சொன்னதுனால யாராருக்கெல்லாம் எந்த தொழில் கர்ம தொழிலா இருக்கும் அப்படின்றது எப்படி தெரிஞ்சுக்கிறது சார்?
பிரசன்னம் தான் அதுக்கான சரியான முறை.
ம்.
பொதுவாக என் ஜாதகத்திலே பார்த்து நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னா, சனியிலேருந்து பத்தாம் இடத்தை பாருங்கள். அந்த இடம் என்ன சொல்ல வருதோ அதுக்கான தொழிலை பண்ணும்போது உங்கள் மனதும் ரொம்ப சந்தோஷப்படும், ரொம்ப அமைதிப்படும், உங்களுக்கு வருமானமும் வீட்டுக்கு வரும், அது நிரந்தரமாக இருக்கும், கையில் நிற்கும். அதுக்கு சம்பந்தப்படாத தொழில் சில பேர் என்ன பண்ணுவாங்க, சந்திரன்லேருந்து பத்தாம் இடத்துக்கு உண்டான தொழிலை பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு மட்டும் அந்த தொழிலை செய்யும் போது இல்லை அந்த வேலையை செய்யும்போது குளு குளுன்னு இருக்கும், வீட்டுக்கு பத்து பைசா பிரயோஜனப்படாது. இந்த மாதிரி சில பேர் நான் சினிமாவில் இருக்கேன், நான் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கேன் அப்படின்வாங்க, நான் ஒரு கேமரா அசிஸ்டன்ட், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கு மட்டும் அந்த அது அந்த அந்த தொழில் பண்ணுறதுனால அவங்களுக்கு வருமானம் வருதோ இல்லையோ அவங்க மனசுக்கு ரொம்ப குளுமையாக இருக்கும். ஆனால் அது மற்றவங்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் பெருசாக பயன்படாது. இந்த மாதிரி நம்ம கிரகத்திலேருந்து பத்தாம் இடம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து நம்ம செய்யக்கூடிய தொழில் அமையும்.
ம்.
அப்படி தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோமா இல்லை மாற்றி பண்ணிகிட்டு இருக்கோமான்றதை இதை செல்ஃபாக செக் பண்ணிக்கலாம், அனலைஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பிரசன்னம் மூலமாக எடுக்கிறோம் இல்லையா, அதுதான் பர்ஃபெக்டாக வரும். இதுதான் நம்ம கர்ம தொழில், நான் இப்படி தான் இந்த பிறவியை கடத்தணும் அப்படின்னா நான் அப்படி தான் கொண்டுட்டு போகணும்.
ம்.
மாற்றி பண்ண அப்படின்னா சில பேர் சொல்லுவாங்களா, எனக்கு ஐம்பது வயசு ஆகுது, அறுபது வயசு ஆகுது, எனக்கு கெரியரே அமையல அப்படிங்கிறவங்க அவ்வளோ பேருக்கும் அவங்க தொழிலையோ அவங்க வேலையோ மாற்றி பண்ணியிருப்பாங்க லைஃப் ஃபுல்லாக.
ம்.
நான் புண்ணியம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்ல வரவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க கர்ம தொழில் என்னவோ அதை கொண்டு வந்து இருபது இருபத்தஞ்சி வயசில் கொண்டு வந்து கையில் கொடுத்துருப்போம். சீக்கிரமாக ஏர்ன் பண்ண ஆரம்பிப்பாங்க. ரொம்ப சின்ன வயசுலேயே சம்பாதிக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா ரைட்டான ஒரு தொழிலை கையில் பிடிச்சிட்டு இருப்பாங்க. சில பேருக்கு நாற்பது வயசு மேலே தான் லைஃப் ஆரம்பிக்கும், நாற்பத்தஞ்சு வய வயசுக்கு மேலே லைஃப் ஆரம்பிக்கும்.
ம்.
அப்படி இருக்க பொதுவாக அந்த கர்ம தொழிலை தெரிஞ்சுக்கிட்டு செய்கிறது ரொம்ப நல்லது.
ஓகே சார். இப்போ வந்து யாசகம் வாங்குறது அப்படின்றது வந்து கர்மாவை வாங்கிட்டு வர மாதிரி அப்படின்னு சொல்லிட்டீங்க சார். எத்தனையோ முருகன் கோயில் இருக்கு சார். ஆறுபடை வீட்டில் வந்து ஆண்டி கோலத்துல இருக்க பழனியில கூட யாரும் யாசகம் எடுத்து பார்க்கறது இல்ல. ஆனா திருச்செந்தூரை மட்டும் குறிப்பிட்டு பண்றதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
சரி, அந்த கஷேத்திரமே என்ன அப்படின்னா கர்மாவை தொலைக்கிறதுக்கான ஒரு இடம்.
ம்.
இவங்க நம்ம அது வரைக்கும் தான் பார்க்குறோம். இவங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அது உண்டியில் அந்த இதை கொடுக்குறாங்களா, இவங்க என்ன சொல்லி விடுறாங்க. ஒரு குருஸ்தானத்தில் ஒரு ஜோதிடர் ஒரு விஷயத்த சொல்கிறாருன்னா சரி அவரோட வாக்கு உண்மையாகவே இருக்கட்டும், அது நல்லபடியாக அவங்க ஏதோ ஒரு பிரச்சனையிலேருந்து விடுவிக்கிறதுக்கான ஒரு வழியை சொல்லியிருக்காருன்னே வச்சுக்குவோம்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அதை முழுமையாக என்ன பண்ணுறாங்க என்ன செய்கிறாங்கன்றது ரொம்ப முக்கியம். ஆனால் நிச்சயமாக இதில் இருக்க லாஜிக் என்னென்னா, ஒருத்தர்கிட்டேருந்து வர்ற காசு நமக்கு சம்மந்தப்படாத ஒரு காசாக வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அவன் கர்மாவை நம்மக்கிட்ட தள்ளி விட்டு போகிறான்னு அர்த்தம்.
சரி, வாங்கின காசை நாங்க உண்டியல்ல செலுத்திடுறோம் யாசகமா வாங்கினது அப்படின்னா.
அதை விட அந்த காசை வச்சு பத்து பேருக்கு சாப்பாடு போட்டாங்கன்னா இன்னும் சந்தோஷம்.
ம். ம்.
அப்படி செஞ்சுட்டா இந்த கர்மா நம்மளை தொடாது. ஆனால் பெரும்பாலும் அப்படி செய்கிறாங்களான்றது தெரியல. அப்படி செய்துட்டால் இதுக்கு இதுக்கு ரிலீஃப் என்னென்னா அதுதான்.
ம்.
ஒரு பசியாக இருக்கிற ஒரு வயிற்றுக்கு அதை உணவாக கொடுத்துட்டாங்க அந்த காசை அப்படின்னா இதால் பத்து பைசா நமக்கு வந்து அதில் அந்த கர்மம் நம்ம வீட்டுக்கு வராது. ஆனால் கூடுமான வரைக்கும் இந்த மாதிரி விஷயத்தை தவிர்த்துட்டு நீங்கள் நல்லா போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தாலே உங்கள் கர்மாவை அசைச்சு காமிச்சிடலாம். நீங்கள் அந்த இடத்துல அந்த கஷேத்திரத்தில் போய் காலை மிதித்தாலே உங்கள் கர்மா அசைகிறத உங்களால் பார்க்க முடியும்.
ம்.
சில கஷேத்திரத்துக்கு தான் அப்படியான ஒரு தன்மை இருக்குது. அதில் திருச்செந்தூர் முதன்மை, ராமேஸ்வரம், திருச்செந்தூர் இதெல்லாம் முதன்மை.
ம்.
காரணம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய மண்ணோட வளம் அப்படி. உங்கள் கர்மாவை எப்படியாவது அசைச்சு பார்த்துரும். நான் ரொம்ப பிரச்சனையில் இருக்கேன், எனக்கு ரிலீஃபே இல்லை அப்படின்னா நிச்சயமாக திருச்செந்தூர் போயிட்டு வந்தால் ஒரு பெரிய ரிலீஃப் இருக்கும்.
உண்மை சார்.
வருஷத்துக்கு ஒரு முறை போயிட்டு வந்தால் கூட ஒரு பெரிய ரிலீஃப் இருக்கும். அது அந்த வருஷம் முழுக்க நம்மளோட ட்ராவல் ஆகும். ஆனால் இப்போ என்ன ட்ரெண்ட் ஆக்கி விட்டாங்கன்னா மாதம் மாதம் போயிட்டு அந்த இடத்த போயிட்டு
பௌர்ணமி பௌர்ணமிக்கு கிளம்பிடுறாங்க.
அப்போ மக்கள் அவ்வளோ பயத்தில் இருக்காங்கன்னு அர்த்தம். இதெல்லாம் நல்லது தான். ஒரு கஷேத்திரத்துக்கு போகிறது வர்றது எல்லாமே சரிதான்.
ம்.
அது மற்றவங்களுக்கும் தொந்தரவு இல்லாமல் நம்ம செஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. ஸோ போயிட்டு வந்தாலே கர்மா கழியும் நிச்சயம்.
ம். நான் வந்து மக்களுடைய வாழ்க்கையை வந்து எவ்வளோ அழகாக நடத்திட்டு போகணும், இப்போ ஒரு பிரச்சனையிலேருந்து எஸ்கேப் ஆகி ரொம்ப ஸ்மூத்தாக வாழ்க்கையை நடத்திட்டு போகணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணால் போதும் அப்படின்றத ரொம்ப எளிமையாக ஆன்மீக ரீதியாக நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்லிட்டு இருக்கீங்க சார். கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.